காலை வணக்கம் மன்னர் வேந்தே.
காலை வணக்கம். வாரும் மந்திரியாரே, நம்முடைய இன்றைய நிகழ்ச்சி நிரல் என்ன?
காலை மணி 8 முதல் 9 வரை காலை உணவு, காலை 9 முதல் பகல் 12 வரை ஆலய தரிசனம், பகல் 12 முதல் மதியம் 2 மணி வரை மதிய உணவு, 2 மணி முதல் மாலை 4 மணி வரை ஓய்வு, 4 மணி முதல் 5 மணி வரை தேநீர் நேரம், மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரை கன்னியாகுமரியில் நகர்வலம். மன்னா.
நகர்வலம் எல்லாம் சரிதான், ஆனால் எதற்கு நகர்வலத்தை மாலை நேரத்தில் வைத்திருக்கிறீர்?
மன்னா, தங்களுக்கு நினைவில்லையா? இன்று சித்ரா பௌர்ணமி.
ஓ, இன்று சித்ரா பௌர்ணமியா? நிலா காலங்கள் எல்லாம் விழா காலங்களாக கொண்ட தமிழர்கள் சித்ரா பௌர்ணமியை ஆதி காலம் முதலே கொண்டாடி வருகிறார்கள், அப்படித்தானே?
ஆஹா மன்னர் வேந்தே, தங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாதே.
என்ன கூறினீர்? ஒன்றும் தெரியாதா? எங்கே அந்த வாள்?
ஐயோ மன்னா, நான் அப்படி சொல்ல வரவில்லை. அரண்மனையில் பத்திரிகைகள் வரும் நேரம் தங்களுக்கு தெரியாதே, பிறகு எப்படி இந்த செய்தியை தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்பதற்காக வந்தேன் மன்னா. டங்கு ஸ்லிப் ஆகிவிட்டது. இதற்கெல்லாம் வாளை உருவினால் எப்படி மன்னா? அதை உரையிலிடுங்கள்.
பத்திரிகை பார்த்துதான் செய்தியை தெரிந்து கொண்டேன் நான். உமக்கு செய்தி எப்படி தெரியும்?
மன்னா, நான் தங்களது மந்திரி ஆயிற்றே, இது தெரியாமல் இருக்குமா? திருச்சி மலைக்கோட்டை கோயிலில் ராஜராஜ சோழனின் 10ஆம் ஆண்டு கல்வெட்டில் சித்ரா பௌர்ணமிக்கு நிபந்தம் கொடுத்த குறிப்பு உள்ளது. இதன் மூலம் தமிழர்கள் தொன்று தொட்டு சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதை நாம் அறிய முடியும்.
ஓஹோ, அப்படியெனில் கல்வெட்டில் குறித்து வைத்தால் நமக்கு பின்வரும் சந்ததியினரும் அதை பார்த்து தெரிந்து கொள்வார்கள். எனது வீரதீர பிரதாபங்களையும் இப்படி கல்வெட்டில் குறித்து வைக்க வேண்டும். அப்போதுதான் வருங்கால சந்ததியினர் என்னை பற்றியும் தெரிந்து கொள்வார்கள். <laughs>
மன்னா, அதற்கு முதலில் வீரதீர செயல்களை தாங்கள் செய்திருக்க வேண்டும். அதுதான் தங்களது லிஸ்டில் ஒன்றுமே இல்லையே, தேடித்தான் பார்க்க வேண்டும்.
என்ன கூறினீர்? என்ன கூறினீர்?
அது ஒன்றுமில்லை மன்னா, இந்த நாளில் தான் அழகர் ஆற்றில் இறங்குவார். மக்கள் வைகையின் நதிக்கரை ஓரங்களில் எல்லாம் விழா கொண்டாடுவார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி மண்டுக மகரிஷிக்கு அருள் புரியும் வைபவம் நடக்கிறது என்று கூறிக்கொண்டிருந்தேன் மன்னா.
அது இருக்கட்டும் மந்திரியாரே, கன்னியாகுமரிக்கு நாம் ஏன் இன்று மாலை நகர்வலம் செல்ல வேண்டும்? காலையிலே சென்று வந்திருக்கலாமே.
மன்னர் வேந்தே, பகலவனின் மறைவும் சந்திரனின் உதயமும் பெரும்பாலும் ஒரே நேரத்தில் நிகழும் நாள் இன்று. இந்த அற்புத காட்சியை அதுவும் கன்னியாகுமரி கடற்கரையில் கண்டுகளிப்பது என்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதனால் அந்த எழிலை காணவே பலரும் கன்னியாகுமரிக்கு செல்வதுண்டு. அதனால் தான் நாமும் மாலை கன்னியாகுமரிக்கு அந்த காட்சியை காண செல்லலாம் என்று.
ஓஹோ, அப்படியா? நல்லது மந்திரியாரே. அப்படியெனில் முதலில் ஆலய தரிசனத்துக்கு புறப்படுவோம். வரிசையாக அனைத்து நிகழ்ச்சிகளையும் முடித்துவிட்டு மாலை கன்னியாகுமரிக்கு சென்று இந்த எழில் காட்சியை கண்டு வருவோம். அப்படியே அங்கே சுட சுட கிடைக்கும் பலகாரங்களையும் உண்டு வருவேன்.
என்ன உண்டு வருவேனா? என்ன மன்னர் என்னை மட்டும் விட்டுவிட்டார்? மன்னா, நான் தங்களிடம் சித்ரா பௌர்ணமியின் இன்னொரு சிறப்பை கூற விட்டுவிட்டேன்.
உமக்கு மறந்து விடுவதே வேலையாயிற்று. சரி, என்ன அது? கூறும், கேட்போம்.
மன்னா, சிறப்பு நிறைந்த சித்ரா பௌர்ணமியின் விசேஷங்களில் ஒன்று சித்திரகுப்த வழிபாடு. பார்வதி தேவி வரைந்த சித்திரத்திலிருந்து பிறந்தவர் என்பதால் அவருக்கு சித்திரகுப்தர் என்ற பெயர் வழங்கப்பட்டது.
இந்த சித்திரகுப்தர் என்ன செய்வார்?
பூலோகத்தில் மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் இந்த சித்திரகுப்தர் தான் எழுதுவார் மன்னார். மன்னர் வேந்தே, கன்னியாகுமரிக்கு செல்லும் போது இந்த மந்திரியாருக்கு பலகாரம் வாங்கி தராத பாவமும் தங்கள் கணக்கில் சேர்ந்து விட போகிறது. பார்த்துக் கொள்ளுங்கள். பின்னர் சித்திரகுப்தர் அந்த பாவத்தையும் தங்கள் கணக்கில் சேர்த்து எழுதிவிட போகிறார்.
என்ன பாவக்கணக்கா? இவருக்கு வாங்கி தராத பாவத்திற்கு ஒருவேளை எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்து விடுவார்களோ? ஐயையோ, ஏன் மந்திரியாரே இப்படி பயமுறுத்துகிறீர்? இப்போது என்ன, உமக்கு பலகாரம் வாங்கி தர வேண்டும், அவ்வளவுதானே? 2 மடங்காக வாங்கி தந்து விடுகிறேன்.
அப்படி வாருங்கள் வழிக்கு. வேந்தே, நகர்வலம் செல்லலாமா?
வாருங்கள், புறப்படுவோம் நகர்வலம்.